Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி தப்பியோடிய படகு சிக்கியது. யாழ் பருத்தித்துறையில் வெடித்த போராட்டம், முடங்கிய நகரம். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஆனந்தனின் மாமா, சிக்கப்போகும் பல் மேலும் பலர். இலங்கையில் வாகன இறக்குமதி மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்ட தகவல். கொழும்பு துறைமுகத்திற்குள் அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட சடலத்தால் பரபரப்பு. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட ரயில் தடப்புரள்வு. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை. சீரற்ற காலநிலையால் நுவரெலியாவில் பனிமூட்டம். வேன் டிப்பர் லொரி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. யாழில் வாள் போதைப் பொருளுடன் சிக்கிய இளைஞர்கள் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகானது கொழும்பில் இருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் சிறப்பு அணியினரால் கைப்பற்றப்பட்டு யாழ் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை தலைமறைவாகியுள்ள இளைஞர்கள் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மரக்கறி சந்தையை பழைய இடத்திற்கு மாற்றக் கோரி வர்த்தகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினர் மற்றும் மரக்கறி சந்தை வியாபாரிகள் இணைந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் பருத்தித்துறை நகரில் கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். நகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்த மரக்கறி சந்தையை மீன் சந்தை வீதியில் புதிதாக கட்டடம் ஒன்றை நிர்மாணித்து அங்கு வியாபாரிகளை பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தலைமையில் மாற்றம் செய்து வைக்கப்பட்டது. ஆனாலும் புதிய சந்தை கட்டிடம் போதிய இடவசதிகளோ அல்லது போக்குவரத்து வசதிகள் குறைந்தவையாகவும் மழை நேரங்களில் வெள்ளம் தேங்கி நிற்பதாகவும் நகரிலிருந்து மரக்கறி சந்தை தூரம் என்பதால் பொதுமக்கள் சந்தையை நாடுவது குறைவு.
ஆகையால் எமது வியாபார நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மரக்கறி வியாபாரிகள் பல தடவை போராட்டம் நடாத்தி நகரசபை தவிசாளர் உள்ளிட்டோரிடம் மகஜர்களை கையளித்திருந்தனர். வியாபாரிகளின் கோரிக்கைக்கு அமைய நகரசபை அமர்வின் போது நிபுணர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டு ஆராய்ந்து முடிவெடுப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆனாலும் இதுவரை வியாபாரிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாது விடத்து மரக்கறி வியாபாரிகள் மற்றும் வர்த்தகர்கள் இணைந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். ஆனாலும் சில மரக்கறி வியாபாரிகள் புதிய மரக்கறி சந்தை தமக்கு திருப்திகரமாக இருப்பதாக தெரிவித்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதையும் அவதானிக்க முடிகிறது. இன்று நாட்டில் அதிகம் பேசப்படும் விடயம் இசாரா செவ்வந்தியினுடைய கைதும் அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு எப்படி தப்பிச் சென்றார் என்பதுமே. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆனந்தனின் மாமா இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். தொடரும் விசாரணைகளில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேவேளை இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு கொண்டு சேர்ப்பித்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்கள் தொடர்பில் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் வாகன இறக்குமதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாதாரண நிலைக்கு திரும்பும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கும் கேள்வியின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இலங்கையர்கள் வாகன இறக்குமதிக்கு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிடுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பில்லியன் டாலரை விட அதிகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அதானி முனையத்தின் கப்பல் துறைக்கு அருகில் கடலில் சடலம் ஒன்று கிடப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு துறைமுக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் என கூறப்படுகிறது. சடலம் அழுகிய நிலையில் அடையாளம் காண முடியாத நிலையில் இருப்பதாகவும் அவர் நீல நிற ஜீன்ஸ் காட்சட்டை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். நீதவான் விசாரணையின் பின்னர் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்ட இரவு அஞ்சல் ரயில் எல்ல மற்றும் கிதவெல்ல பகுதிகளில் பயங்கர விபத்து ஏற்பட்டு தடம் புரண்டுள்ளது. ரயிலின் துணை இயந்திரத்தின் நான்கு சக்கரங்கள் தடம் புரண்டுள்ளதாகவும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ரயில் தடம் புரண்டதினால் அந்த பகுதி முழுவதும் பயங்கர பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில தினங்களாக நீடித்து வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியாவில் பல இடங்களில் இன்று காலை முதல் கடுமையான பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகின்றது. இதனால் மலையக வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குறிப்பாக நுவரெலியா, ஹட்டன், நுவரெலியா, கண்டி மற்றும் நுவரெலியா, பதுளை போன்ற பிரதான வீதிகளிலும் சீதாலிய, லபுக்கலை, குடாஓயா, மார்காஸ் தோட்டம், உலக முடிவு பிரதான வீதி, கந்தப்பளை, நானுஓயா, நானுஓயா புகையிரத நிலையம், ரத்தல்ல குறுக்கு வீதி, டெஸ்போர்ட், கிரிமிட்டி ஆகிய பகுதிகளிலும் கடுமையான பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. அதன்படி இன்று காலையில் பனிமூட்டம் அதிகளவில் காணப்பட்டதனால் நுவரெலியாவில் முக்கிய பிரதான வீதிகளில் பயணித்த வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு சென்றனர். வெளி மாவட்டங்களிலிருந்து நுவரெலியாவுக்கு வருகை தரும் புதிய வாகன சாரதிகள் தமது வாகனத்தின் முன்பக்க விளக்குகளை ஒளிரச் செய்து அவதானத்துடன் வாகனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் கடும் குளிர் காணப்படுவதுடன் இடையிடையே மழை பெய்தும் வருகின்றது. இதனால் போக்குவரத்து செய்வதில் சிரமங்கள் காணப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பொலனறுவை பிரதான வீதியில் வாழைச்சேனையில் உள்ள வாகனேரி பகுதியில் நேற்று மாலை வேன் ஒன்று டிப்பர் லொரியொன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெலிகந்தையைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதானவரே உயிரிழந்துள்ளார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பெண்கள் உட்பட எட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பவுசர் ஒன்றை முந்தி செல்ல முற்பட்ட வேன் எதிர் திசையில் இருந்து வந்த டிப்பர் லோரியுடன் நேருக்கு நேர் மோதியதாக கூறப்பட்டுள்ளது.
யாழில் போதைப்பொருள் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய இரண்டு இளைஞர்களுக்கே இவ்வாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. யாழில் நேற்று முன்தினம் இருபது கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வாளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஒருவர் ஐசுடனும் மற்றவர் ஐஸ் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து நேற்றைய தினம் இருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் வாள் மற்றும் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் ஐசுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி வரை காவல்துறையினரின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி உத்தரவு வழங்கியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.